தாயிடம் சரணடைதல் அன்பு, தந்தையிடம் சரணடைதல் பாசம், உடன் பிறந்தாரோடு சரணடைதல் சகோதரத்துவம், பெண்ணிடம் ஆணும் ஆணிடம் பெண்ணும் சரணடைதல் காதல், தன் வாழ்க்கை துணையிடம் சரணடைதல் இல்லறம், ஆசிரியரிடம் சரணடைதல் குருபக்தி, குருவிடம் சரணடைதல் சீடத்துவம், இயற்கையிடம் சரணடைதல் முக்தி, இறைவனிடம் சரணடைதல் பக்தி. தன்னிடம் தானே சரணடைய முடிந்தால் அதன் பெயர் சமாதி. வெளிச்சம் இருளிடம் சரணடையும் நாள்தான் அமாவாசை இரவு. சக்தியாகிய ஒளி சிவமாகிய கருமையில் கரைந்து காணாமல் போகும் இரவுதான் அமாவாசை. ஒளியானது இருளிடம் தன்னை ஒப்படைக்கும் அற்புத நாள்தான் அமாவாசை. பிரபஞ்ச மனம் தன்னுடைய கதவை திறந்து வைத்து நம்முடைய மனதிற்காக காத்திருக்கும் இரவுதான் இது. இந்த நாளில் நம்முடைய மனதை பிரபஞ்ச மனதோடு இணைக்கும் ஓர் அற்புத நிகழ்வுதான் இங்கு நடக்கும் ஆத்மநாத பூஜை. இந்த பூஜை மூலத்தை அடைய துடிக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு நல்வாய்ப்பாக விளங்குகிறது. பௌர்ணமி அன்று சக்தி பூஜையும் அமாவாசை அன்று பிரபஞ்ச மூலத்திற்கான வழிபாடும் நடைபெறுகிறது. இந்த பூஜையானது ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அமாவாசை என்றும் காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெறுகிறது. ஆண் பெண் இருவரும் இதில் கலந்து கொள்ளலாம். சக்தி பூஜையில் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். ஆத்மநாத பூஜை, அமாவாசையில் நடக்கும் ஆத்மநாத பூஜையில் ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். வாருங்கள், பிரபஞ்சத்தின் மூலத்தோடு கரைந்து போவோம்.